இந்த திருமண நிகழ்ச்சி மிக மிக ஒரு மகிழ்ச்சியான நாள், முக்கியமான நாளில் இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு இதே நாள் தான் நம்முடைய கழக தலைவர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் கழகத்துடைய தலைவராக பொறுப்பேற்றார்கள். கழக தலைவராக இன்றைக்கு ஏழாம் ஆண்டில் அடி எடுத்து வைத்து நம்மளை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்படி ஒரு சிறப்பு சிறப்புக்குரிய ஒரு நாள் இந்த திருமண நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சிறப்புக்குரிய நாள் நம்முடைய தம்பி உதயசூரியன் ஜெயப்ர ஜெயப்பிரியா இணையருடைய திருமணத்தை மகிழ்ச்சியோடு நாம் நடத்தி வைத்திருக்கின்றோம். இந்த மணவிழா கழக குடு கழக குடும்பங்களுக்கே உரித்தான வகையில் சுயமரியாதை திருமணமாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மணமகனுடைய தந்தையாருடைய பெயர் திராவிடமணி, மகனுடைய மணமகனுடைய பெயர் உதயசூரியன். அண்ணன் திராவிடமணி அவர்கள் இளைஞரணியிலிருந்து வந்தவர். ஆகவே இந்த திருமணத்தை இளைஞரணி செயலாளராக இருந்து நடத்தி வைப்பதில் எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி. அதை விட கூடுதல் மகிழ்ச்சி இங்கே அண்ணன் சுதர்சன் பேசும்போது எனக்கு தெரியும் அது காதல் திருமணம் என்றும். எனவே அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இளைஞரணியில் தன்னை உறுப்பினராக இணைத்துக் கொண்டு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளில் கழகப்பணி ஆற்றியவர் தான் அண்ணன் திரு திராவிடமணி அவர்கள். நம்முடைய தலைவர் அவர்கள் இளைஞரணியோட செயலராக இருந்தபொழுது மாநிலமெங்கும் இளைஞரணி பயிற்சி பாசறை கூட்டங்களை நடத்தினார்கள். அப்படி நடைபெற்ற கூட்டங்கள் ஒன்றில்தான் அண்ணன் திராவிடமணியுடைய பேச்சாற்றலை கண்ட நம்முடைய தலைவர் அவர்கள் அண்ணன் அவர்களை தலைமை கழக பேச்சாளராக நியமித்திருந்தார்கள். கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு ஆண்டு காலமாக தமிழ்நாடெங்கும் கழகத்தின் கொள்கைகளையும் கழக அரசினுடைய சாதனைகளையும் அண்ணன் அவர்கள் எதிரொலித்து வருகின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டில் அண்ணனுடைய திருமணத்தை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள், கழக தலைவர் அவர்கள் நடத்தி வைத்திருந்தார்கள். இன்றைக்கு அவருடைய மகன் உதயசூரியனுடைய திருமணத்தை நான் நடத்தி வைக்கின்ற வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன். அதற்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் அவர்கள் சிறந்த மேடை பேச்சாளர் மட்டுமல்ல, சிறந்த மீம் கிரியேட்டராகவும் கழகத்திற்காக செயலாற்றி வருகிறார். அவருடைய மீம்களை நிறைய நான் நானும் பார்த்திருக்கின்றேன். எதிரிகளுடைய அவதூறுகளுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் வகையில் பல்வே பல்வேறு மீம்ஸ்களை வெளியிட்டு வருகின்றார். அந்த பணி தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதேபோல யூடியூப் சேனல்களிலும் வலைதளங்களிலும் அண்ணன் சிறப்பாக செயலாற்றி வருகின்றார், உரையாற்றி வருகின்றார். அண்ணன் அவர்கள் கழகம் அறிவிக்கின்ற அத்தனை போராட்டங்களும் பங்கெடுத்து கிட்டத்தட்ட கழகத்திற்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக பதினைந்து முறைக்கும் மேற்பட்ட முறை சிறை சென்றிருக்கிறார் என்பதை நான் பெருமையோடு கூறிக் கொடுக்கின்றேன். இப்படி களத்திலும் அதே போல அதற்கு சமமாக இணையதளத்திலும் அண்ணன் அவர்கள் ஆற்றி வரும் கழக பணிகள் எல்லோருக்கும் ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்து வருகின்றது. அண்ணன் திராவிடமணி அவர்களைப் போல ஒவ்வொரு தொண்டனும் செயல்பட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது என்பதை உறுதி செய்து கொள்.
இப்படிப்பட்ட பெருமைகளை கொண்ட அண்ணனில் திரும திருமணத்தை நடத்தி வைப்பதை உண்மையிலே நான் பெருமையாக கருதுகின்றேன். இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு எண்ணற்ற எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அண்ணன் திராவிடமணி அவர்கள் எப்படி கழகத்துடைய திட்டங்களை எல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாரோ, அதேபோல் இந்த திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள நீங்கள் அத்தனை பேரும் கழகத்துடைய அத்தனை திட்டங்களையும் நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் இரண்டு ஆண்டுகள் தான் இருக்கின்றன. எனவே இப்பொழுதிருந்தே நம்முடைய பிரச்சாரத்தை, நாம் தேர்தல் பிரச்சாரத்தை துவக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் மீண்டும் கழக ஆட்சி அமைத்திட இந்த திருமண நிகழ்ச்சியின் மூலம் நம்முடைய உறுதியை ஏற்போம் என்று கூறிக்கொண்டு, மணமக்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து வாழுங்கள், சுயமரியாதையோடு வாழுங்கள். அன் சுதர்சன் சொல்லும்போது சொன்னார், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு வாழணும்னு. ரொம்பெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு வாழணும்னு அவசியம் இல்லை. சுயமரியாதையோடு விட்டு கொடுத்து உங்களுடைய உரிமைகளுக்கு விட்டு கொடுக்க விட்டு கொடுக்காமல் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரே ஒரு வேண்டுகோள், உங்களுக்கு பிறக்கின்ற குழந்தைக்கு அழகான ஒரு தமிழ் பெயரிலே பெயரிடுங்கள் என்று கூறிக்கொண்டு, மணமக்கள் உதயசூரியனும் ஜெயப்பிரியாவும் பெரியாரும் பகுத்தறிவும் போல, பேரறிஞர் அண்ணாவும் தமிழ்நாடும் போல, தலைவரும் தமிழும் போல, நம்முடைய முதலமைச்சரும் தமிழ்நாடும் போல, உழைப்பும் போல வாழ்க வாழ்க என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.